IndraKumar உங்களோட பார்வையும் கேட்கணும். இதுல வந்து யாரையும் வந்து மிரட்டலை, அதாவது அமலாக்கத்துறை யாரையும் மிரட்டலை, மிரட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அதே போல அதிமுகவில் இருந்தவங்கெல்லாம் திமுகவுக்கு வந்துட்டா உடனே புனிதர்களாக மாறிடுவாங்களா இப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் முன் வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜியை பற்றி பேச்சு வந்தாவே கரூரில் வந்து அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இப்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் பேசின பேச்சையை தான் திரும்ப திரும்ப உதாரணத்துக்கு காட்டிட்டு இருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
2010 ஹிமந்தா பிஸ்வா சர்மா அப்படின்னு congress கட்சியைச் சேர்ந்த ஒருத்தர் வாட்டர் சப்ளை ஸ்கேம் அப்படின்ற ஒன்றில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. 2010 அவர் congress இல் இருந்தார். அவர் மீது bjp வைத்து ஒரு புத்தகமே வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தினுடைய PDF கூட ஆன்லைனில் இப்போதும் அவைலபிளாக இருக்கிறது. வாட்டர் சப்ளை ஸ்கேம் அப்படின்ற அந்த ஸ்கேமில் ஹிமந்தா பிஸ்வா சர்மான்ற நபர் ஈடுபட்டார் அப்படின்றது சாட்டு. அதை தாண்டி Saradha chit fund scam, Louis Berger scam அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தன. குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது மொத்தமும் bjp. அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடக்கும் என்று தொடர்ந்து முன்னிறுத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் அவர் bjp யிலே போய் சேர்ந்துடுறாரு. சேர்ந்ததற்கு பிறகு அமித்ஷாவிடம் வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்போது அமித்ஷா யாராக இருந்தாலும் முறையாக விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. சாரதா சிட் ஃபண்டு கேஸோ அல்லது வந்து லூயிஸ் பெர்கர் கேஸோ அல்லது வந்து வாட்டர் சப்ளை ஸ்கேம் என்று முன்வைக்கப்பட்டதிலேயோ ஹிமந்தா பிஸ்வா சர்மா மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் இன்றைக்கு அவர் bjp யினுடைய முதலமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற அந்த ஃபேக்டை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டாவது, இடி தொடர்கின்ற அந்த வழக்குகள். இப்போது பேசும் பொழுது கூட ஒருத்தர் குறிப்பிடுறாரு என்ன அப்படின்னா, இடி அதிகாரிகள் என்பவர்களை வந்து பொத்தாம் பொதுவாக அப்படியெல்லாம் நாம் குற்றம் சாட்டக்கூடாது அப்படின்னு. சரி, நான் பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டவில்லை. 2017 ஃபார்மர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த NP Singh என்கின்ற நபர் லக்னோவில் நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷனில் 4 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றார் என்று கைது செய்யப்பட்டார் இடி அதிகாரி. 2023 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றார் என்று தமிழ்நாட்டில் இடி சப்சோனல் ஆபீஸில் இருந்த இடி ஆபீசர் அவர்
தான் வாங்கின லஞ்ச பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. தான் வாங்கின லஞ்ச பணம், நான் திருடின நகையெல்லாம் கொண்டு போய்
முடிச்சிருட்டோம் சார், முடிச்சிருட்டோம்
மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
கோவில்ல திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்றாரு மாதிரி.
முடிச்சிருட்டோம் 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 அவர் முடிச்சிருட்டோம்.
இது ரெண்டுக்கு என்ன ஒரு வித்தியாசம் பாக்குறீங்க?
2023 இன்ஸ்பெக்டர் லெவல் ஆபீசர் ராஜஸ்தான்ல 15 லட்சம்
நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, கேட்கறதுக்கான இது இருக்குது.
இது எப்படி
அவர்
ரூபாய் லஞ்சம்
இதுக்கு பதிலாகும்?
முடிச்சிருட்டோம் முடிச்சிருட்டோம்.
பெற்றார் என்று நவால் மீனா என்கின்ற நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயத்துக்கு இவர் எங்கெங்கேருந்தோ 2010 11ல இருந்து எடுத்துட்டு வர்றது எப்படி பதிலாகும்?
மும்பையில 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றார்கள் என்று சந்தீப் சிங் யாதவ் என்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நியூ டெல்லியில சிபிஐ கரப்ஷன் சார்ஜஸ் ஃபைல் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த விஷால் தீப் என்கின்ற அதிகாரியின் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
அதாவது ஒரு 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 காவல் அதிகாரிங்க லஞ்சம் வாங்கினா தமிழக காவல்துறையே லஞ்சம்னு முடிவு பண்ணுங்கிறீங்க.
இப்படி பல்வேறு அதிகாரிகள் மீது கடந்த காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இடி அதிகாரிகள் ஒன்றும் யோக்கியவான்கள் இல்லை என்று சொல்வது கோபம் வரும் அப்படின்னா, இப்போ டாஸ்மாக் என்கின்ற நிறுவனத்தில் நடந்திருக்கு நடக்கல அப்படின்றது குறித்து இடி ஒரு அறிக்கை வெளியிடுகிறது. அந்த அறிக்கை மட்டுமே அவர்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு போதுமானது என்றால், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்றால், 5 அதிகாரிகளை வைத்துக் கொண்டு இடி என்பது லஞ்சத்தை ஒழிக்க வந்த துறை அல்ல, லஞ்சம் வாங்க வந்த துறை என்று பேசுவதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
நீங்க பேசல ஒரு ஏதாவது மீனிங்ஃபுல்லா பேசுறீங்களா?
ரெண்டாவது, இடி தொடுக்கின்ற இந்த வழக்குகளினுடைய யதார்த்தத்தை நாம் ஏதாவது ஒரு இடத்தில் பதிவு செய்தே ஆக வேண்டும்.
என்னதான் இருந்தாலும் 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 50 ரூபாய்க்கு நடிக்கிறீங்க.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் பக்கம் 22 10 28, someday the courts, especially the constitutional courts, will have to take a call on a peculiar situation that arises in our justice delivery system. நாம் நீதி வழங்கும் முறைகளில் சில நேரங்களில் அரசியலமைப்பு சட்ட நீதிமன்றங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டிய நெருக்கடி வருகிறது. There are cases where clean acquittal is granted by the criminal courts to the accused after very long incarceration as an under trial. When we say clean acquittal, we are excluding the cases where the witness have turned hostile என்று பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு விட்டு அவர்கள் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, கிரிமினல் கோர்ட்டுகளில் இப்படி நீண்ட காலமாக
என்ன ஆயிருக்குங்க? அக்யூட்டல் ஆயிட்டார் அவரு, விடுதலை செய்யப்பட்டு விட்டாரா? என்ன பேசுறீங்க நீங்க?
இல்ல கன்விக்ட் ஆயிட்டாரா?
சிறையில்
அது இல்லைங்க,
இல்ல கன்விக்ட் ஆயிட்டாரா?
அடைக்கப்பட்டு
நீங்க சொல்ற மாதிரி
அவர் அக்யூட்டல்
விசாரணை
கன்விக்ட் ஆன மாதிரி
ஆன மாதிரி எப்படி
நடத்தாமல்,
இல்ல
பேசுறாரு?
பேசுறீங்க. நீங்க கன்விக்ட் ஆன
நடவடிக்கை
இந்திரகுமார் முடிச்சிரட்டும்.
மாதிரி
எடுக்காமல்,
அவர்
இல்ல இல்ல ரெண்டு
பேசுறீங்க
பெயில்ல
பேரும் இருங்க, ரெண்டு
அமைச்சர்
இருக்காருங்க
சார்.
பேரும் இருங்க,
சார் நீங்க
கொடுக்காமல்
இந்திரகுமார் முடிச்சிரட்டும்
சார்.
கன்விக்ட் ஆன மாதிரி
அமைச்சர்
அவர்களை சிறையில்
பேசுறீங்க
எந்த
ப்ளீஸ்.
சார்.
மட்டுமே அடைத்து
முகாந்திரத்துல தொடறீங்கன்னு
சார்
வைத்திருப்பது என்று
கேட்டாங்களா இல்லையா? அதே கோர்ட்டு
கன்விக்ட் ஆன
ஸ்ரீகாந்த், ராஜா
தீர்ப்பளிக்கிறார்கள் என்றால்,
உங்களுக்கு
மாதிரி
தமிழ்மாறன், இந்திரகுமார்
அசிங்கமா இல்லையான்னு
பேசுறீங்க
அவர்களுக்கு
முடிச்சிரட்டும்.
இல்ல
கிரிமினல் கோர்ட்டு
கேட்டாங்களா இல்லையா?
எங்களுக்குலாம்
இந்திரகுமார்
கண்டிப்பா கேட்டாங்க,
வழங்குவது என்ன
முடிச்சிரட்டும்.
சார் உங்களை தான்
அப்படின்னா
இருங்க
கேட்டாங்க,
அங்கதான்
இருங்க
கிளீன்
கேட்டாங்க.
கோர்ட்டு கேட்டுச்சு,
அக்யூட்டல் என்று
இருங்க இருங்க இருங்க
உங்களை கூட தான் கேட்டுச்சு.
எந்த உங்களுக்கு
இருங்க, இந்திரகுமார்
உச்சநீதிமன்ற நீதிபதிகள்
அசிங்கமா இல்லையா? எப்படி அவர் முதல்வரா
முடிச்சிரட்டும்.
தீர்ப்பில் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏ சார், கன்விக்ட் ஆன
எப்படி முதல்வர்
நான்
மாதிரி நீங்க
அனுமதிக்கிறாரு,
சார்
பேசும்போது
அமைச்சரா எப்படி தொடர்றாருன்னு
சார்
கன்விக்ட் ஆன மாதிரி நீங்க
கேட்கிறாங்க.
அவர் பேசுறது எதுவுமே
பேசுறீங்க
ஆட்கொணர்வது
கேட்காது,
ஆமா, அது அவமானமா இல்லையா
கிடையாது.
அவர் பேசுறது எதுவும் கேட்காது.
உங்களுக்கு?
இந்திரகுமார்
உச்சநீதிமன்றம்
நீங்க என்ன
முடிச்சிரட்டும்.
சொல்லுவது, நீண்ட காலம் ஒரு
பொதுவா பேசுறீங்க? நீங்க என்ன பொது பத்திரிகையாளா
சார். உங்களுக்கு
இல்ல
பேசுறீங்க?
நபரை சிறையில்
இல்ல சார், சார்
என்ன சார்?
ஆளுங்கட்சிக்கு
முடிக்கட்டும் சார், அவர் முடிக்கட்டும்.
சார் சார்
நீங்க வந்து
இருங்க இருங்க.
சார்
முழுமையா நீங்க
வைத்திருந்தால் அவரை
உங்களுக்கு
பேசணுங்கிறதுக்காக பேசுறீங்க.
ரைட்,
விடுதலை செய்ய வேண்டிய முடிவை அந்த கீழமை நீதிமன்றங்கள் கிரிமினல் கோர்ட்டுகளில் எடுக்கிறார்கள்.
நியாயமா பேசுங்க கருத்தை.
அப்படியான ஒரு முடிவை எடுக்க நிர்பந்திக்கிறார்களா அப்படின்னு உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கும் போது கேட்ட கேள்வி. அந்த கேள்விக்கு இப்போது வரைக்கும் பதில் இல்லை. ஆனால் முந்தானேத்து நாடாளுமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதில், அதைத்தான் திரு ராஜா தமிழ்மாறன் அவர்களும் தோழர் வன்னியரசு அவர்களும் கூட குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, 193 வழக்குகள் 2015 2025க்குள்ள 10 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சார் சொன்னதே திரும்ப சொல்லாதீங்க. அவர் சிஎம் கரூர்ல பேசினார்ல, அது கேட்டாரு.
ரெண்டே ரெண்டு பேரு, அந்த ரெண்டே ரெண்டு பேருமே வந்து அதுல
ராஜா திருவேங்கடம் கேட்டாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவர் சொல்லுவார், சொல்லுவார்,
சிஎம் தமிழ்ல
ரெண்டே ரெண்டு, அதாவது
இருங்க சார்.
பேசினார்ல, அது உங்களுக்கு
அவர்
எம்பிஸ்,
புரியலையா?
சொல்லுவார் சார், அவர் சொல்லுவார், இருங்க சார், சொல்லுவார், இருங்க.
எம்எல்ஏஸ் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் மீது 193 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அது யாரு ரெண்டு பேரும் சொல்ல, அவர் எங்க சொல்ல போறாரு?
அந்த பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் ரெண்டே பேர் மீது தான் நடவடிக்கை.
என்னதுக்கு அவங்க சொன்ன புள்ளி விவரத்தை ஏன் திருப்பி சொல்றீங்க? வேற டேட்டாவே இல்லையா உங்களுக்கு?
ரெண்டு பேருமே ஒரே வழக்கு கிட்ட, ஒரே வழக்குல ரெண்டு பேரும் ஒரே மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை கன்விக்ட் பண்ணியிருக்கிறாங்களே தவிர வேற யாரையுமே கன்விக்ட் பண்ணல.
வேற டேட்டாவே இல்லையா உங்களுக்கு? பாவம்.
அப்போ எனக்கு இதுல என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த டேட்டா ஏற்கனவே சொல்லப்பட்டதா இருக்கலாம், எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, 2 நாள் டாஸ்மாக் அலுவலகத்தில் ரெய்டு நடத்திவிட்டு, பொதுவாக ரைடு அப்படின்னா அந்த ரெய்டுல வந்து கான்கிரீட்டா ஏதாவது கையில ஏதாவது சிக்கிச்சு அப்படின்னா இவ்வளவு பணம் கிடைத்தது, இவ்வளவு ஆவணங்கள் கணக்கில் வராமல் கிடைத்தது அப்படின்ற தகவல்களை இன்கம் டாக்ஸ் மாதிரியான அதிகாரிகள் வெளியிட்டு பார்த்திருக்கிறோம். ஆனால் இடி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில அப்படியே அவங்க வந்து நரேட் பண்றாங்க, இங்க இங்கே ஆரம்பிச்சிச்சு, இங்க இங்கே நடந்துச்சு, இப்படி இப்படிலாம் முடிஞ்சிருக்குது அப்படின்னு. ஏற்கனவே எழுதி வைத்த கதையை 2 நாள் ரெய்டு நடத்திவிட்டு இரவும் பகலுமாக ரெய்டு நடத்துவது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திவிட்டு வெளியிட்டிருக்கிறார்களா? ஏன் அப்படின்னா செந்தில் பாலாஜி என்கின்ற ஒரு மினிஸ்டரை ஏற்கனவே பாதி ட்ரையல் முடிஞ்ச ஒரு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி 2 வருஷம் ஜெயிலில் வச்சு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவதற்கு வக்கில்லாத இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் 2 நாள் ரெய்டுல 1000 கோடிக்கு எப்படி எப்படியெல்லாம் ஊழல் நடந்தது என்று கதை கட்டுகிறார்கள் என்றால்
சார் 2 வருஷமா அவருக்கு நெஞ்சு வலி தீரவே இல்லை சார். அது அதிசயமா
ஒரே ஒரு
இந்த கதையை
இல்லையா?
குறுக்கிடுறாராம் இந்திரகுமார்.
நம்புவதற்கு தமிழர்கள் ஒன்றும்
காணாம போன அவர் தம்பி என்ன தேடுறாங்க சார்?
இந்திரகுமார் இந்திரகுமார்
முட்டாள்கள் கிடையாது.
அசோக் எங்க இருக்காரு?
இந்திரகுமார் ஒரே
அசோக் எங்க இருக்காரு?
ஏற்கனவே எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்க காவல்துறையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
தமிழ்நாடு அரசு ஷெட்யூல்டு அஃபென்சஸ், அதாவது PMLA சட்டத்தின் கீழ் எந்தெந்த வழக்குகள் எல்லாம் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு
ஐயோ கடவுளே, எல்லாத்தையும் பண்றீங்க, ஆனா காமெடியா பேசுறீங்களே சார். உங்களுக்கே ஜோக்கா இல்லையா?
இந்திரகுமார் இந்திரகுமார் ஏதோ ஒரே ஒரு குறுக்கீடம்.
சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் கொடுத்திருக்கிறது. அந்த ஷெட்யூல்ல
இந்திரகுமார் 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 ஸ்ரீகாந்த் ஏதோ ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட குறுக்கிடுறாரு.
இல்ல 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 நான் அவர் பேசும்போது குறுக்கிடல, இரண்டாம் சுற்றுல குறுக்கிடட்டும், நான் என்னுடைய கருத்தை முடிச்சிடுறேன்.
உங்களுக்கு இல்ல கண்டென்ட் இல்ல.
அதற்கு பிறகு அவருடைய குறுக்கீட்டை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
என் கேள்வி ஒரே கேள்விதான். கரூர்ல பேசினாரே முதல்வர்,
என்னுடைய பதிலை நான் முடிச்சிடுறேன்.
அதுக்கு பதில் நான் கொடுக்குறேன் சார்.
அதற்கு பிறகு அவர் வந்து பேசட்டும்.
ஞாபக மறதியில பேசினாரா?
வர
தமிழ்நாட்டில்
கரூர்ல
வர
இவர்கள் 2 நாட்களில் இவ்வளவு பெரிய கதையை எழுதுகிறார்கள் என்றால் தமிழர்கள் முட்டாள் கிடையாது.
பேசினாரே முதல்வர், அதுக்கு பதில் சொல்லுங்க. நெறியாளர் கேட்ட கேள்வி உங்களுக்கு ஒரு கேள்விதான், அதுக்கு பதில் சொல்லுங்க.
2 வருஷமா எடுக்க முடியாத நடவடிக்கைக்கு இப்ப இதுல எனக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, அந்த இடியினுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது searches revealed large scale financial fraud involving distilleries companies அப்படின்னு குறிப்பிட்டு விட்டு
சொல்லட்டு இருங்க சார், சொல்ல விடுங்க சார் அவரை.
பியூட்டிஃபுல்.
SNJ, calls, Accord, Saiful, Siva அப்படின்னு சொல்லிட்டு 5 நிறுவனங்களின் பெயர்கள். இந்த SNJ distilleries அப்படின்ற நிறுவனத்தின் பெயரை எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்குதே என்று நான் தேடி பார்த்த பொழுது கடந்த ஆகஸ்ட் மாதம் 2019ஆம் ஆண்டு அந்த SNJ distilleries என்ற நிறுவனத்தின் மீது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ரெய்டு நடத்துகிறது. அந்த ரெய்டுக்கு பிறகு 4 மாதங்களில் பாஜகவிற்கு அந்த நிறுவனத்திலிருந்து 1.05 கோடி ரூபாய் புரூடன்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் மூலமாக மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு மார்ச்
எங்க மத்த நிறுவனம்லாம் யாரு ஓனரு?
சரி
கால்ஸ் ஓனர் யாரு?
2021 6 கோடி எலக்டோரல் ட்ரஸ்ட்.
அக்காடு ஓனர் யாரு?
ஏப்ரல் 2021 ரெய்டு நடத்தப்பட்டது.
SAIFL owner யாரு? ஏன் உங்களுக்கு SNJ நிறுவனத்தோட ஓனர் யாரு?
2022 பாஜகவுக்கு 5 கோடி நிதி மாற்றப்பட்டது.
சார், அவர் முடிக்கட்டும் முடிக்கட்டும் முடிக்கட்டும். இல்லை நீங்க கேளுங்க
இது SNJ
எல்லாமே திமுக காரங்க
ஸ்ரீகாந்த் கேளுங்க.
டிஸ்டிலரிஸ்.
நடத்துறீங்க.
அடுத்து கால்ஸ் டிஸ்டிலரிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம்.
எல்லாம் நீங்க நடத்துறீங்க. சர்க்கரை ஆலையை வாங்கி சாராய ஆலையா மாத்தி நடத்துறீங்க.
அந்த கால்ஸ் டிஸ்டிலரிஸ் என்ற நிறுவனத்துல 2019 ஆகஸ்ட் மாசத்துல ரெய்டு நடத்துறாங்க.
ஒரு அமைச்சர் நடத்துறார், சர்க்கரை ஆலையை வாங்கி சாராய ஆலையா நடத்துறார். பாவம், நீங்க பாவம் பக்கம் பக்கமா பார்த்து என்னதையோ படிச்சுக்கிட்டே
300 கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்ததுன்னு
நீங்க அவர்
இருக்கீங்க ஒரு புக்கை வச்சு.
கண்டுபிடிச்சதா சொல்றாங்க.
கேட்ட, அதாவது கேட்க
முடிச்சிரட்டு சார், முடிச்சிரட்டு சார், அவரை
அந்த 300 கோடி ரூபாய்
விடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தில்
இல்ல அப்படி இல்ல, அது ஏதாவது
முறைகேட்டிற்கு
ஏங்க
அர்த்தத்தோட பேசுறாரா?
பிறகு
முடிக்கட்டும்,
ஏதாவது
அவர்கள் மீது என்ன
பேசி முடிக்கட்டும்,
அர்த்தத்தோட
கேளுங்க இருங்க.
நடவடிக்கை
பேசுறாரா?
நாகரிகமோட பேசுங்க.
எடுக்கப்பட்டது என்று எடுத்து பார்த்தால்
என்னங்க இவ்வளவு நேரம் அமைதியா கேட்டேங்க.
இல்ல இல்ல, அவர் பேசி முடிச்சு நீங்க கேளுங்க.
2020
அவர் பேசும்போது ஏதாவது
ஒரு
ஒரே
பாஜகவுக்கு 5 கோடி,
கொஞ்சமா நாகரிகமா
ஒரு பொருள் இருக்கா
ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரே செகண்ட், ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
இருக்கீங்களா?
2021ல 3
இவ்வளவு ஒரு
இல்லைங்க, ஒரு
கோடி என்று நிதி வாங்கி
படிச்சிருக்கீங்க.
திரும்ப திரும்ப ஒரு கேள்வி, ஒரு
இருக்கிறார்கள்.
இல்ல
அப்போ
குறுக்கீடு, அது எதுக்குமா பதில்
நான்
எஸ்என்ஜே
சொல்ல?
இல்ல அது பேசி முடியும், நீங்க பதில் சொல்லுங்க.
டிஸ்டிலரிஸ் கிட்டையும் கால்ஸ் டிஸ்டிலரிஸ் கிட்டையும் பணம் புடுங்குவதற்காக டாஸ்மாக்கில் ரைடு நடத்தி அவர்கள் பெயரை பயன்படுத்தி விட்டு எஸ்என்ஜே கால்ஸ்ல காசு வேணும்னா காசு வேணும்னு போய் கேளுங்க, டொனேஷன் ரெசிப்ட் கொடுத்து வாங்கிக்கோங்க.
சரி, இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க
இப்படி ஐட் ரைடு நடத்தி காசு புடுங்கிறது, ஈடு ரைடு நடத்தி காசு புடுங்கிறதெல்லாம் நான் முன்வைக்கல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகமாகிய நியூஸ் மினிட் என்ற நிறுவனமும் நியூசிலாந்து நிறுவனமும் சேர்ந்து
தம்பி.
இவர் முக்கியமாக
ஆய்வு செய்து
சரி
ஏதாவது பேச விடுங்க கொஞ்சம்.
வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு ஏதாவது பதிலை இப்போது வரைக்கும் கொடுத்திருக்கிறார்களா? நாங்கள் ரெய்டு நடத்தி ரெய்டு நடத்தி காசு புடுங்குவோம், அதற்கு இப்போது டாஸ்மாக்கை பயன்படுத்திக் கொள்ளுகிறோம் என்பதுதான் இவர்களுடைய முகாந்திரமாக இருக்கிறதே தவிர இடியினுடைய நோக்கம் என்பது இதில் புனிதமான நோக்கமாக இருந்திருக்கும் என்றால் அதானி போர்ட் அப்படின்ற பேர்ல 5000 சொச்சம் கோடிக்கு கிட்டத்தட்ட 2000 கிலோவுக்கும்
வாங்கிருங்க, பேமெண்ட் வாங்கிக்கோங்க,
சரி
அதிகமான ஹெராயின்
சார்,
அவ்வளோதான்.
கடத்தப்பட்டதாக புகார் வந்திருக்கிறது.
சப்ஜெக்டை விட்டு வெளியே போறீங்க
அதானி போர்ட்டுக்கு போயிட்டீங்க.
அதெல்லாம் ஷெட்யூல்டு அஃபென்ஸ்ல
சார்,
என்ன டாபிக்
வராதா?
சப்ஜெக்டை விட்டு வெளியே
சரி,
பேசுறோம், என்ன
அவர்கள் மீது
போறீங்க.
பேசுறோம்னு
நடவடிக்கை எடுக்கப்பட்டது
இந்திரகுமார்
அடிப்படை அறிவு இல்லாம
என்ன?
தொடர்ந்து பேச. இருங்க
உங்களை 10 நிமிஷம்
தமிழ்நாட்டில் தரமற்ற
இருங்க இருங்க இருங்க
சம்பந்தம்
பேச விட்டா
இருங்க.
இல்லாத
நிலக்கரியை
என்ன பேசுவீங்க?
பிரச்சனையை பேசுனீங்கன்னா
இறக்குமதி செய்தார் என்று அவர் மீது விசாரணை நடைபெற்றுக் கொள்வதற்கு முகாந்திரம்
ஏங்க நீங்க அதானியை தனியா
என்ன பேசுறீங்க நீங்க?
இருக்கிறது. அதன் மீது வழக்கு
பார்த்து பேசுங்க என்ன?
அதானி போர்ட் இங்க வந்துச்சு, இது எங்க வந்துச்சு, என்ன பேசுறோம் இங்க?
பதிவு செய்து இடி வந்திருக்கிறதா வரவில்லையா? அப்போ இடியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் நிறுவனத்தின் மீது ஒரு பழியை சுமத்த வேண்டும் என்கின்ற ஒரு
இடி வந்தது சரியா தவறா? செந்தில் பாலாஜி உத்தமரா? செந்தில் பாலாஜி உத்தமரா?
சரி இந்திரகுமார் தொடர்ந்து பேசலாம், வரேன்.
அரசியல் கட்சியை போல செயல்படுகிறது. enforcementdirectorate என்பதற்கு பதிலாக என்போர்ஸ்மெண்ட் பார்ட்டி என்று பெயர் வைத்துக் கொண்டு election கமிஷன்ல பதிவு செய்து கொண்டு வர வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியே வச்சுக்கோங்க, ஏதாவது ஒண்ணு நீங்களா ஒண்ணு கற்பனை பண்ணி சொல்லுங்க பாவம். பேசி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.